இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து லெஃப்ட் ஓவர் தோசை பேட்டரில் வச்சு செய்கிறது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். சாப்ட் ஆனியன்ஸ் 2 ஸ்மால் சைஸில், க்ரீன் சில்லிஸ் 2, கொரியாண்டர் கறி லீவ்ஸ் ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிருக்கோம். ஃபஸ்ட்டு தோசை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாக்கெட் தோசைஸாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு எப்படின்றத பார்க்கலாம். தோசை ரெடி பண்ணிக்கலாம். பாக்கெட் தோசைஸை ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அப்புறம் சின்ன சின்ன தோசைஸாக ஊற்றி எடுத்துப்போம். இட்லி பொடி வந்து தேவைப்பட்ட ஆப்ஷனல் தான், வேணும்னா அதில் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும், அவ்வளோதான். இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நமக்கு எத்தனை செட் தேவையோ அந்த அத்தனை பேட்ச் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறது எப்படின்றத பார்த்துடலாம். இதே போல் நமக்கு எத்தனை பேட்ச் தேவையோ அத்தனை நம்ம சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் தாளிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒன்றும் அதிகமான ஐட்டம்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஆனியன், க்ரீன் சில்லி, கொரியாண்டர் லீவ்ஸும் கறி லீவ்ஸ் மட்டும் போதும். நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு மஸ்டர்ட்ஸும் கியூமன் சீட்ஸும் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ தாளிக்கிறது எப்படின்றத பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்து ஹீட் பண்ணிப்போம். ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில், எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஹாஃப் ஸ்பூன் கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சதும் ஹாஃப் ஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சிருக்க 2 க்ரீன் சில்லி, 2 பெரிய வெங்காயம், நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட் மட்டும் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிப்போம். சால்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், ஏன்னா தோசை பேட்டரில் ஆல்ரெடி நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வேணும்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். கிட்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கேரட் இல்லைன்னா பீட்ரூட்டை வந்துட்டு நல்லா சீவிட்டு கூட இதில் போட்டு நம்ம கொடுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பாக்கெட் தோசைஸை வந்து அதில் போடுறோம். நம்மளோட பாக்கெட் இட்லி ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ரெசிபிக்கு சைடிஷாக ஒரு ஈஸியான கடலை சட்னி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். கடலை சட்னி அரைக்கிறதுக்கு வறுத்த கடலைப்பருப்பு கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நம்ம திருப்பி ரோஸ்ட் பண்ண தேவையில்லை, இது ஆல்ரெடி வறுத்து எடுத்தது தான். இப்போ பேன் ஹீட் ஆயிருச்சு. ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன்ஸ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் சாப் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், தேவைக்கேற்ப காரத்துக்கேற்ப ட்ரை சில்லிஸு நான் இன்னைக்கு 5 எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி, 2 பல் பூண்டு. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். உப்பு இதில் ஆட் பண்ண தேவையில்ல, அரைக்கிறப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி பவுலில் மாற்றிக்கலாம். அதை மிக்சி ஜாரில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தாளிப்பு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துட்டோம்னா நமக்கு கடலை சட்னி ரெடி ஆயிரும். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக செய்யக்கூடிய ரெசிபி ரெடி ஆயாச்சு. யூஸ்வலாக செய்கிற தோசை இட்லியை விட இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.